அனைவருக்கும் வணக்கம். GST 2.0 ஒரு சீர்திருத்தமானது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டு GST அறிமுகம் செய்ய பொழுது வரி அடுக்குகள் 4 இருந்தன. 5%, 12%, 18%, 28%. இவை தற்பொழுது 2 அடுக்குகளாக மாற்றப்பட்டு 5% மற்றும் 18% மட்டுமே உள்ளது. 12%, 18% என்பது நீக்கப்பட்டு விட்டது. புதிதாக SON GOODS என்று அழைக்கப்படுகின்ற புகையிலை சார்ந்த பொருட்கள் மற்றும் மிக உயர்ந்த ஆடம்பர பொருட்களுக்கு புதிதாக 40% வரியானது விதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக மத்திய அரசுக்கு GST மூலம் வருகின்ற வருவாய் 93,000 கோடி இழப்பு ஏற்படுகிறது. 40% SON GOODS வரி போடப்பட்டதால் அதன் மூலமாக 45,000 கோடி ரூபாய் வருவாய் சரிகட்டப்படும். 48,000 கோடி வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. குறிப்பாக 8 மாநிலங்கள் ஈடு செய்ய வேண்டும் என்று கேட்டுள்ள மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா, மேற்கு வங்கம், இமாச்சல் பிரதேஷ், ஜார்க்கண்ட், பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் கோரிக்கை வைத்துள்ளன. ஒட்டுமொத்தமாக அனைத்து மாநிலங்களுக்கும் 3 முதல் 4% மட்டுமே வரி இழப்பு ஏற்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டுள்ளார். இது எந்தெந்த பொருட்களுக்கு விலை குறைகிறது என்று பார்த்தால் 12% வரியானது நீக்கப்பட்டுவிட்டது. அதன் கீழ் இருந்த 99% பொருட்கள் 5% வரிக்குள் வந்துவிட்டது. அதேபோல் 28% வரி நீக்கப்பட்டுள்ளது. அதன் கீழ் இருந்த 90% பொருட்கள் 18% வரிக்குள் வந்துவிட்டது. இதன் மூலம் 353 பொருட்களின் விலையானது குறைகிறது. 33 உயிர்காக்கும் மருந்துகளுக்கு முற்றிலுமாக வரி விலக்கு தரப்பட்டுள்ளன. அதேபோல் கடும் எதிர்ப்பை சந்தித்த தனிநபர் இன்சூரன்ஸ் பிரீமியம், குடும்ப இன்சூரன்ஸ் பிரீமியத்திற்கு முழு விலக்கு தரப்பட்டுள்ளது. குறிப்பாக அன்றாடம் உபயோகப்படுத்தும் பொருட்களான பால் பொருட்களுக்கு முழு விலக்கு தரப்பட்டுள்ளது. அதாவது பால், பன்னீர், சென்னா, ரொட்டி, நெய், பால் பொருட்கள், மசாலா போன்ற பொருட்களுக்கு 5% 0 என்று வரி விலக்கானது முற்றிலுமாக தரப்பட்டுள்ளது. இதை தவிர வீட்டு உபயோகப் பொருட்கள், அதாவது ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் என்று நாம் தினசரி பயன்படுத்துகின்ற பற்பசை மற்றும் பிரஷ், ஃபீடிங் பாட்டில் மற்றும் சமையலறை உபகரணங்கள், அதுண்டான பாத்திரங்கள், பைசைக்கிள்கள், மற்றும் மூங்கில் ஃபர்னிச்சர்கள் இவைகளெல்லாம் 12% இருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் shampoo, talcum powder, toothpaste, tooth brushes, face powder, soap, hair oil அனைத்துமே 18% இருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளன. இதைத் தவிர பள்ளி மாணவர்களுக்கு ஸ்டேஷனரி ஐட்டமானது அதாவது 0 வரியாக கொண்டு வரப்பட்டுள்ளது. முன்பு 12% வரி விதிக்கப்பட்ட மேப், சார்ட்ஸ், உலக வரைபடம், பென்சில், ஷார்ப்பனர், கலர் பென்சில்கள் மற்றும் எரேசர், நோட்புக்ஸ் இவையெல்லாம் தற்பொழுது 12% 0% வரி விலக்கு தரப்பட்டுள்ளது. அதேபோல் ஃபுட்வேர் அண்டு டெக்ஸ்டைல்ஸ் ஐட்டம் என்று கூறப்படுகின்ற அனைத்திலும் GST ஆனது 12% 5% குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் மிக அதிக விலையில் விலைகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் நமக்கு உயிர்காக்கும் மருந்துகள், அதாவது ஆரோக்கியத்திற்கு தொடர்புடைய பொருட்கள் மற்றும் முக்கியமான சில மருத்துவ உபகரணங்கள் அனைத்திற்கும் 12-18% வரி இருந்தது. தற்பொழுது 5% குறைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் தெர்மாமீட்டர்ஸ் 5% வரிக்கும், ஆக்சிஜன் அனைத்து வியாதிகளை கண்டுபிடிக்கின்ற கிட்ஸ் அவைகளுக்கு 5% வரியாக விதிக்கப்பட்டுள்ளன. நாம் ஏற்கனவே சொன்னது போல இன்சூரன்ஸ் பிரீமியம் அதற்கு முழுவதுமாக வரி விலக்கு தரப்பட்டுள்ளது. அதேபோல் ஹோட்டல்ஸ் மற்றும் விமான பயணிகளுக்கு GST ஆனது 12% 5% குறைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் வாகனங்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்கள் குறித்து மோட்டார் சைக்கிள் 350 சிசிக்கு உட்பட்ட நிலையில் அந்த வரியானது 28% 18% குறைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் சிறிய ஹைபிரிட் காருக்கு உண்டான விலை, அப்புறம் எலக்ட்ரிக்கல் வாகனங்களுக்கு உண்டான விலையானது அதன் மீது வரி 5% விதிக்கப்படும். அதேபோல் ஆட்டோ உதிரி பாகங்கள் வரியானது 28% 18% குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கட்டுமான தொழில் அங்கு மிகப்பெரிய கட்டுமான செலவு ஏற்படுவதால் அங்கு வரிகள் குறைக்கப்படுகின்றன. அதாவது சிமெண்ட் 28% 18% வரி குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தையல் மிஷின்கள் அதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் 12%-இலிருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பயன் தரும் வகையில் GST ஆனது குறைக்கப்பட்டுள்ளது. ஒன்று, விவசாய பொருட்களுக்கு, உபகரணங்களுக்கு, டிராக்டர் போன்றவற்றிற்கு 12%, 28% போன்ற வரிகள் அனைத்துமே 5% குறைக்கப்பட்டுள்ளன. அதில் அக்ரிகல்ச்சர் மிஷினரி, அதே போல் டீசல் என்ஜின்ஸ் 15 குதிரை பவருக்கு மிகாமல் இருப்பது, அப்புறம் கைப்பம்புகள், நாசில்ஸ், அப்புறம் சொட்டு நீர் பாசனம் போன்றவை அனைத்திற்குமான வரி 12%-இலிருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் உரங்களுக்கு வேண்டிய மூலப்பொருட்கள் அனைத்துக்குமான வரி 18%-இலிருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கிறது. அதேபோல் GST micro nutrients fertiliser control இதன்படி 5% குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் டிராக்டரின் உதிரி பாகங்கள், டிராக்டர் கூடிய டயர், டியூபுகள் போன்றவை அனைத்துமே 18%-இலிருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளன. இப்படி பல்வேறு வரிகள் 18-இலிருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளது. மிகப்பெரிய விலைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போல் 40% எதற்காக வரி போட்டது என்றால் SON GOODS என்று அழைக்கப்படுகின்ற பொருட்களுக்கு போடப்பட்டுள்ளன. அதில் குறிப்பாக புகையிலை, பான்பராக் போன்ற பொருட்களுக்கும் carbonated drinking waters, caffeinated drinking waters என்று சொல்லப்படுகின்ற பொருட்களுக்கும் தனிநபர் பயன்படுத்துகின்ற விமானங்களுக்கும் 40% வரியானது தற்பொழுது புதிதாக போடப்பட்டுள்ளது. அதேபோல் வெஹிக்கல்ஸ், இருசக்கர வாகனங்களை பொறுத்தவரை 1600 cc மற்றும் 4000 millimetre longer than motor cycle above 350 cc per yacht, aircrafts இவைகளுக்கு 40% வரியானது விதிக்கப்படுகிறது. அதேபோல் race club, leasing, rental services, casinos, gambling, horse race, lottery, online money gaming அனைத்திற்குமே 40% வரியானது விதிக்கப்படுகிறது. இந்த வகையில் மிகப்பெரிய அளவில் GST ஆனது சீர்திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் செங்கோட்டையில் பேசுகின்ற பொழுது இந்த ஆண்டு இந்திய மக்களுக்கு இரண்டு தீபாவளியாக இருக்கும் என்று சொன்னார்கள். அந்த இரண்டாவது தீபாவளி என்பது GST வரி குறைப்பைத்தான் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் GST வரியானது குறைக்கப்பட்டுள்ளது. அனைத்தும் செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது.